நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். paisatomorrow.in ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து காசு ஏர்ன் பண்ணலாம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் எப்படி நீங்கள் காசு ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு மறக்காமல் செக் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். paisatomorrow.in.
இன்றைக்கி காலையில் director Mahendran, legendary director Mahendran வந்து இறந்திருக்காரு. இவர் இறக்கும்போது இவரோட வயசு வந்து 79 வயசு. இவர் வந்து ரொம்ப நாளாகவே வந்து கிட்னி ப்ராப்ளமால் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இன்றைக்கி காலையில் வந்து அவரோட உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்களை பார்ப்போம். Mahendran வந்து முதல் முதல்ல வந்து சினிமாவுக்கு வந்தப்போ அவர் வந்து ஸ்டோரி ரைட்டராக மட்டும்தான் இருந்திருக்காரு. நாம் மூவர் அப்படின்ற படத்தில் தான் முதல் முதல்ல வந்து அவர் ஸ்டோரி ரைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து 1966 வந்து முதல் முதல்ல அவர் ஸ்டோரி ரைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து ஸ்டோரிக்கு அப்புறம் வந்து டைலாக்ஸ் எழுதுறது, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே, இந்த மாதிரியான வேலைகளும் வந்து அவர் தொடர்ந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. ஒரு 10-12 வருஷம் கழித்து mullum malarum, ரஜினிகாந்தோட படம் mullum malarum, அந்த படத்தில் தான் முதல் முதல்ல வந்து அவர் டைரக்டரை வந்து அறிமுகமாயிருக்காரு. அந்த படத்தோட டைலாகு, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே ரெண்டுமே வந்து இவர் தான் பண்ணியிருக்காரு. mullum malarum படம் வந்து வெற்றியானதை தொடர்ந்து அவர் வந்து உதிரிப்பூக்கள், ஜானி இந்த மாதிரி படங்களையும் வந்து தொடர்ந்து டைரக்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. 2004 வரைக்கும் வந்து திரைக்கு பின்னாடியே தான் வந்து அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அதாவது வந்து டைரக்ட் பண்ணுறது, ஸ்டோரி, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ப்ளே இந்த மாதிரியான ஒர்க்கே பண்ணிகிட்டு இருந்தவர். 2004 வெளியான காமராஜரை பற்றி எடுக்கப்பட்ட படத்தில் வந்து முதல் முதல்ல வந்து இவர் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து நடிக்கிறாரு. முதல் முதல்ல வந்து ஒரு ஆக்டராக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு பரிச்சயமான படம் தெரி படத்தில் வந்து இவர் வில்லனாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு தொடர்ந்து வந்து பட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. சமீபத்தில் ரிலீஸ் ஆன பேட்டை பூமராங் இந்த படத்துலையும் வந்து இவர் முக்கியமான ரோல் வந்து பண்ணியிருந்தார். இவர் வந்து இது வரைக்கும் 12 படங்களுக்கு வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 8 படங்களில் வந்து இவரே நடிச்சிருக்காரு. 20க்கும் மேற்பட்ட படங்களில் வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக்ஸ் எல்லாமே வந்து இவரே எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஜினி, கமல் இவங்க 2 பேருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச டேரக்டரில் இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் முன்னாடி வந்து அவங்க 2 பேருமே சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த லெஜெண்டரி டைரக்டர் இவரோட வந்து உயிர் வந்து இன்றைக்கி போயிருக்கு. அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவன்ட்ட வேண்டிக்கலாம். உங்களுக்கு அவர் நடித்ததுலையோ இல்லை டைரக்ட் பண்ணதுலையோ எது ரொம்ப பிடிச்ச படம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.